மும்பை கொலாபா தமிழ்ச்சங்கம் சார்பாக அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயாவின் தொண்ணூற்றி நான்காவது பிறந்த நாள் கேக் வெட்டி குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. கொலாபா ஐந்தாம் நம்பர் கார்டன் பகுதியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம் தலைமையில் கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், துணை பொருளாளர் ஜூலியஸ் பெருமாள், காமராஜ், ரமேஷ், பாக்கியா பிரகாஷ், முத்துராமன், சிறப்பு அழைப்பாளர்களாக ஐந்தாம் நம்பர் ஹவுசிங் சொசைட்டி நிர்வாகிகள் வருகை தந்து அப்துல் கலாம் ஐயாவின் தொண்ணூற்றி நான்காவது பிறந்த நாள் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம் நன்றி தெரிவித்தார்.